அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. தேமுதிகவோட தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணம் எய்தார் என்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்ற செய்தி. அவர் நிறைய பேர்த்துக்கு நல்லது செஞ்சிருக்கிறார். திரையுலகம் சரி, திரையுலக அழகாக அல்லாதவர்களும் சரி தானம் செய்திருக்கிறார். நல்ல திறமையான ஆள், வள்ளல். 80-90களில் விஜயகாந்த் ரஜினிகாந்துக்கு இணையான ஒரு சில நேரங்களில் அவர்களை விட அதிகமான படங்களை நடித்து நாடு நாட்டுப்பற்று இதை பற்றி மட்டுமே பேசி பல படங்களை வெற்றி கண்டவர். கோயிலில் அன்னதானம் செஞ்சு பார்த்துருப்போம், அரசியல் தலைவர்கள் கூட அன்னதானம் செஞ்சு பார்த்துருக்கோம். அவர் நடிகராக இருந்த காலத்திலேயே அவருடைய ஆஃபீஸில் எப்போ போனாலும் சாப்பிட்லாம். எல்லாருக்கும் அன்னதானம் செஞ்சு தானத்தில் சிறந்த தானம் என்று சொல்கிற அன்னதானம் கூட அவரை உயிரை வந்து பிரிச்சிருச்சு அப்படின்ற ஒரு செய்தி நம்மளுக்கு மிகவும் வருத்தம் அளிக்குது. நாட்டில் நல்லவர்கள்லாம் வந்து இறந்துக்கிட்டே போகிறாங்க, கெட்டவர்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நம்ம விஜயகாந்த் அவர்கள். இன்றைக்கி இருக்கிற சமகால அரசியலில் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக வலம் பெற வேண்டிய ஆள். அவர் உடல்நிலை மட்டும் சரியில்லாதுன்னு ஒரு 10 ஆண்டுகள் அவர் வந்து நல்லா இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி அதிமுக எதிர்கட்சியாக அமர்ந்திருக்குது. ஆனால் அவர் உட்கார வேண்டிய சீட்டு தான் அது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆள். ஏன் சொல்ல முடியாது, அவர் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கான மக்களுடைய விருப்பங்கள், மக்களுடைய பங்களிப்பு அவருக்கு அதிகமாகவே இருந்தது. இதுவரையில் கட்சியில் எத்தனையோ எந்த கட்சியும் விஜயகாந்துக்கு விழுந்தது போல் ஓட்டுக்கள், விஜயகாந்தை விரும்பிய போல் மக்கள் யாரும் விரும்பவில்லை. சினிமா வெளிச்சத்தை தாண்டி மக்கள் பார்வையில் அவர் மிகச்சிறந்த தலைவராக பார்க்கப்பட்டார். கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம் எங்களுடன் தமிழர்களுடன் தமிழர் நலனுக்காக நீ பேச மாட்டாயா, மீண்டும் உங்களது அந்த கண்ணிய குரல், அந்த கர்ஜிக்கும் குரல் வெளிப்படுமா என்று நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தோம். கடைசி வரை நீ பேசாமலே சென்று விட்டாய் என்பதுதான் எங்களுக்கு மிகவும் வருத்தத்தையும் அளிக்கிறது. மற்ற தலைவர்களுக்கும் விஜயகாந்துக்கும் என்ன வித்தியாசம், அப்படி என்ன விஜயகாந்தை போட்டணும் அப்படின்னு ஒரு சிலர். மற்ற தலைவர்களெல்லாம் கட்சி வெளிச்சம், மற்ற தலைவர்களெல்லாம் சாதிய வெளிச்சம், மத வெளிச்சம், இதை வச்சு அவங்க அரசியல் செய்ய முன் வந்தார்கள். விஜயகாந்த் தான் கட்சியை ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷமாகவே நாடு நாட்டு பற்று இதை மட்டுமே பேசி மக்களிடம் நாட்டுப்பற்றை வளர்த்தி அவர் வந்து ஒரு நல்ல தலைவராக கரெக்டாக வெளியே வந்தார். அவருடைய எல்லா நகர்வும் நம்மளுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. விஜயகாந்த் அடுத்தது ஒரு நல்ல ஒரு தலைவராக மாற போகிறாருன்றது தெளிவாக தெரிஞ்சது. ஆனால் அவர் அவருடைய வாழ்வில் செய்த மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு நான் கருதுகிறேன். என்னென்னா, அதிமுகவுடைய கூட்டணி வைத்தது. அம்மாவால் துரோகம் இழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர் இல்லைன்னா நல்ல ஒரு பொசிஷனுக்கு ஒரு நல்ல தலைவராக இன்றைக்கி இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு ஒரு சிறந்த எதிர்கட்சியாக உட்காந்துருந்துருப்பார். அவர் எல்லாருக்குமான அரசியல்வாதியாக இருந்தார் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல இயக்குநர்களுக்கு, பல நடிகர்களுக்கு தமிழ் சினிமாவை வேறொரு கட்டத்துக்கு கொண்டு செல்ல முயன்றவர் அவர். ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்ற பல நடிகர்கள் அந்த காலகட்டங்களில் நடித்து வந்தாலும் விஜயகாந்தை போல கலைஞர்களுக்கு உதவுவது, புது புது டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, புது மியூசிஷியனுக்கு வாய்ப்பு கொடுக்குறது, புது புது ப்ரொடியூசரை உருவாக்குறது, இந்த மாதிரியான ஒரு ரிஸ்கியான விஷயங்கள் அவங்க யாரும் எடுக்க மாட்டாங்க. விஜயகாந்த் மட்டுமே அதை செய்தார். பல டைரக்டர்கள், பல நடிகர்கள் விஜயகாந்தால் முன்னுக்கு வந்தவர்கள். இது வரைக்கும் விஜயகாந்த் மேலே எந்த ஒரு தப்பான குற்றச்சாட்டு எதுவுமே நம்ம இணையதளத்திலையும் சரி, அவருடைய வாழ்க்கையிலும் சரி இதுவரை நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. அவருடைய நடிப்பு சம்மந்தப்பட்டு சொல்கிறேன். இந்த நடிகர்கள் சமகாலத்தில் அவரோடு நடித்த நடிகர்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டு. இது ரஜினி மேலேயும் நிறைய வந்தது, கமலஹாசன் எல் மேல் எல்லையில்லா வந்தது. ஆனால் மிக கண்ணியத்தை கடைபிடித்து நடித்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு இதுவரை விஜயகாந்த் கேப்டன் அவர்களைப் போல ஒரு நல்ல தலைவர் இதுவரைக்கும் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். பல நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கிறார். வெளிநாடுகளில் டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்தி அது மூலிமா கிடைக்கிற நிதியை தென்னிந்திய நடிகர் சங்கம் மூலிமா அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நிறைய தானங்கள் நல்லா பண்ணியிருக்கிறார். இவ்வளோ ஒரு மிகச்சிறந்த தலைவரை இழந்துட்டோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. நான் சேலத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்ததுக்காக நான் சென்னை புறப்படுறேன். விஜயகாந்த் அவர்கள் மண்ணுலகத்தை விட்டு பிரிந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள பல பேரோட மனங்களில் அவர் குடிகொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.